கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியினருக்கு எழுதின நிருபம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ரோமர் 15:2. நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன். ஆமென். நம்முடைய வாழ்க்கை மோட்ச பாதையை நோக்கி பயணிக்கிறதா என்பதை குறித்து தியானித்து வருகிறோம். நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று இன்றைய தியான வசனம் மூலம் தேவன் நம்மோடு பேசுகிறார். நம்முடைய வாழ்க்கை மட்டுமல்லாமல் நம்மை சுற்றி இருக்கிற மக்களின் வாழ்க்கையும் மோட்ச பாதையை நோக்கி செல்ல அவர்களுடைய தேவ பக்தி விருத்தியடையவும் தேவனிடத்திலிருந்து ரட்சிப்பை பெறவும் நாம் அவர்கள் மீது அன்பு செலுத்தி சுவிசேஷத்தை அறிவித்து அவர்களும் மறுபடியும் பிறந்து விட்டார்கள் என்ற நிச்சயத்தை அடையவும் நாம் செயல்பட வேண்டும் என்பதே தேவ சித்தமாய் இருக்கிறது. அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும் பொழுது தேவன் நம்மில் மகிழ்ந்து நம்மை மேன்மேலும் ஆசிர்வதித்து நித்திய ஜீவனை அடையும் வழியை போதிப்பார். சரி, யோவான் சொல்லும் 9வது காரியம் என்ன என்பதை குறித்து பார்ப்போம். நேற்று வரைக்கும் 8 காரியங்களை குறித்து பார்த்தோம் இல்லைங்களா? இன்னைக்கு 9வது காரியம், மற்றவர்களின் பேரிலே மெய்யான அன்பு உங்களுக்கு இருக்கிறதா? நாம் சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம். சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறான். எவ்வளவு தெளிவா சொல்லியிருக்கிறார் பாருங்க. இந்த இடத்துல சகோதரன் அப்படின்ன உடனே உடன் பிறந்தவர்களை மட்டும் நினைக்காதீங்க. நாம் எல்லோரும் தேவனுடைய பிள்ளைகள். ஆதலால் நாம் எல்லோருமே சகோதர சகோதரிகள் தான். அந்த அடிப்படையில் சகோதரனிடத்தில், அதாவது அண்டை அயலாரிடத்தில் அன்பு கூறாதவன் மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறான் என்று யோவான் நம்மை எச்சரிக்கிறார்.
தேவனுடைய பிரதான குணமே அன்புதான். அவர் அன்பே உருவானவர். அவர் அன்பாகவே இருக்கிறார். ஒரு சகோதரன் என்னை நேசிக்கவில்லை என்றாலும் நான் அவனை நேசிப்பேன் என்ற குணம் உங்களில் காணப்படுகிறதா? ஒருவேளை கிறிஸ்து அவ்விதமாய் நம்மை நேசிக்காமல் இருந்திருப்பாரானால், யோசிச்சு பாருங்க, அவர் இந்த உலகத்தில் வரவேண்டிய அவசியமே இல்லை, இல்லையா? அவர் இந்த உலகத்துக்கு வந்த காரணமே நம்மை அவர் அதிகமாய் நேசித்ததினால்தானே. நாம் பாவிகளாக இருக்கையில் நமக்காக மரித்ததினால் அவருடைய அன்பு என்னதென்று அறிந்திருக்கிறோம். ஆகவே நாம் மறுபடியும் பிறந்திருந்தால்தான் இந்த தெய்வீக அன்பு நம்மில் காணப்படும். இல்லை என்றால் வெறுப்பு, கசப்பு, சண்டை, பொறாமை, பெருமைதான் நம்மில் காணப்படும். உங்களில் காணப்படுவது தெய்வீக அன்பா, மாம்சத்தின் கிரியைகளா? சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அடுத்ததாக, நீ சத்தியத்திற்கு உரிய நபர் என்று உன் நடக்கையில் காணப்படுகிறதா? என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். இதனாலே நாம் நம்மை சத்தியத்திற்குரியவர்கள் என்று அறிந்து நம்முடைய இருதயத்தை அவருக்கு முன்பாக நிச்சயப்படுத்தி கொள்ளலாம். எவ்வளோ அழகா சொல்லியிருக்கிறார் பாருங்க. நம்முடைய அன்பு வெறும் பேச்சில் இருக்கிறதா, செயலில் இருக்கிறதா? நான் அன்பா இருக்கேன் பாவம் மேல அப்படின்னு வெறுமனே வார்த்தையில சொல்றதுனால யாருக்காவது ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? யோசிச்சு பாருங்க. அந்த அன்பை நீங்க எப்படி வெளிப்படுத்தணும்? அவங்க பசியோடு இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கலாம். ஒன்றும் இல்லை, ரொம்ப வேதனையாக உட்காந்துருக்காங்கன்னு வைங்க, அப்படியே பக்கத்தில் போய் என்னம்மா என்ன பிரச்சனை, ஏன் வேதனையோடு இருக்க, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட பகிர்ந்துக்கோ. பொதுவாக சொல்லுவாங்க, துக்கத்தை பகிர்ந்து கொண்டால் பாதியாகும், சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டால் ரெட்டிப்பாகும்னு. அது மாதிரி ஒருத்தர் துக்கத்திலேயோ பாடுகள்லையோ கவலையிலையோ உட்காந்துருக்கும்போது ஜஸ்ட் அப்படி தோலை தட்டி, கவலைப்படாத, நான் இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அந்த அன்பான வார்த்தைகளில் கேட்குறீங்க பாருங்க, அதுவே எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் தெரியுமா? அவங்களுக்கு அந்த நேரத்தில் அந்த மனசுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும் தெரியுமா? அந்த செயலைத்தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். சும்மா நான் எல்லார் மேலேயும் அன்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துருக்கிறதுல பிரயோஜனமே இல்லை. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும்.
நீங்கள் மறுபடியும் பிறந்த நபர் என்றால் சத்தியத்தில் நடக்கிற நடக்கை உங்கள் வாழ்க்கையில் காணப்படும். நாம் எல்லோரும் பூரண பரிசுத்தர் இல்லை, தவறுகிற நபர்கள் தான். ஆனால் எப்பொழுதும் தவறிலேயே நிலைத்திருக்க மாட்டோம். மனம் திரும்புவோம். வெறும் வாய்ப்பேச்சினால் அல்ல, நம்முடைய நடக்கை, செயல் எல்லாவற்றிலும் சத்தியத்தை கடைப்பிடித்து வாழும் வாழ்க்கை வாழ்வோம். உங்க வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? அப்படியே கொஞ்சம் சிந்தியுங்கள், அதற்கேற்ப செயல்படுங்கள். அடுத்ததாக, தூய மனசாட்சி உங்களில் காணப்படுகிறதா? பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருப்போம் என்று யோவான் கூறுவதை கொஞ்சம் டீப்பாக கவனிச்சு பாருங்களேன். சில நேரங்களில் ஒருவன் பாவம் செய்யும்போது பரிசுத்த ஆவியானவர் அவன் செய்வது பாவம் என்று சுட்டி காட்டுவார். அவருடைய உணர்த்துதலை உணர்ந்து வருந்தி திருந்தும்போது அவனுடைய இருதயம் சமாதானமாகும். நாம் மறுபடியும் பிறந்தவர்களானால் நிச்சயம் நம் மனசாட்சி குற்றம் செய்வதற்கு முன்பே நம்மை இடித்துரைக்கும். நீங்க செய்யணும்னு நினைக்கும் போதே மனசாட்சி உள்ளேருந்து ஒரு குரல் வரும், ஏய் தப்பு, இதை யோசிக்க கூட யோசிக்காத, எச்சரிக்குமா எச்சரிக்காதா? இப்படி எச்சரிக்கிற அனுபவம் உங்களுக்கு உண்டா? சிந்தியுங்கள். கடைசியாக, அதாவது 12வது செயல், திரும்பவும் அதே கேள்விதான். என்ன கேள்வி தெரியுமா? நீங்கள் தேவனால் மறுபடியும் பிறந்த நபரா? தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, தேவனாலே பிறந்தவர்கள் எல்லோரும் உலகத்தை ஜெயிப்பார்கள். நீங்கள் பாவத்தின் ஆளுகையிலிருந்து விடுபட்டவராய் வாழ்வீர்கள். ஜென்ம சுபாவத்தில் இருந்து மீண்ட நபர்களாக இருப்பீர்கள். தேவனே உங்களுக்கு எல்லாமுமாக இருப்பார். இதை விசுவாசிக்கிறீங்களா? ஏன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டார் என்று ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார். அதை குறித்து தான் நம்ம இந்த தியானத்தையே ஆரம்பித்தோம். மறுபடியும் பிறப்புறதுனா என்ன அப்படிங்கிறதை யோசித்தோம் இல்லைங்களா? அதனால தான் நமக்கு பல விஷயங்களை ஆண்டவர் வெளிப்படுத்த ஆரம்பித்தார். யோவானுடைய கடிதம் மூலம், நிருபத்தின் மூலம், அதுவும் முதலாவது நிருபத்தின் மூலம் பல விஷயங்களை காண்பித்து, இது உன் வாழ்க்கையில் இருக்கா, நீ மறுபடியும் பிறந்திருந்தேன்னா இப்படித்தான் பண்ணுவ, அப்பதான் உன்னுடைய வாழ்க்கை மோட்ச பாதையை நோக்கி பயணிக்கும் அப்படின்னு நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வசனத்தின் மூலம் நம்மோடு பேசி நமக்கு புரிய வச்சு நம்மை வழி நடத்தி வந்தார். கடந்த சில நாட்களாக நாம் இதை தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எப்படி மறுபடி பிறப்பது என்றும் நம்முடைய வாழ்க்கை மோட்ச பாதையை நோக்கி பயணிக்க என்னென்ன செய்ய வேண்டும் என்றும் தொடர்ந்து தியானித்து வந்தோம். இந்த தியானம் நிச்சயம் உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். நாம் தியானித்த ஒவ்வொரு காரியமும் உங்கள் வாழ்வில் எந்த அளவுக்கு பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது என்பதை ஆராய்ந்து சீர்திருத்த வேண்டிய காரியங்களை சீர்படுத்தி உறுதிப்படுத்த வேண்டிய காரியங்களை உறுதிப்படுத்துங்கள். என்ன பண்ணணுங்கிறத ஆண்டவர் நமக்கு சொல்லிட்டார். இனிமே ஏற்கனவே நம்ம சொன்னபடி ball is in your court. அதை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் அவர் ஏற்கனவே சொன்னார் இல்லைங்களா? சாபத்தையும் வச்சுட்டேன், ஆசீர்வாதத்தையும் வச்சுட்டேன், எதை செலக்ட் பண்ணிக்க போறியோ பண்ணிக்கோன்ட்டார். உன்னுடைய பாதை, வாழ்க்கை பாதை, மோட்ச பாதையை நோக்கி போகணும் அப்படின்னா இதெல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயமாக அது மோட்ச பாதையில் தான் முடியும்னு ஏற்கனவே சொல்லிட்டார். அதை உணர்ந்தவர்களாய் நாம் அவர் பாதம் பணிவோம். ஒவ்வொரு நாளும் இந்த காரியங்களை குறித்து தியானிப்போம். ஆண்டவரே, எதில் நான் குறைவுபட்டிருக்கிறேன், அந்த குறைகளை எனக்கு நீக்குங்க, என்னை சீராக்குங்க, என்னை வழி நடத்துங்கன்னு அவர் கரத்திலே நம்மை முற்றிலுமாக ஒப்பு கொடுப்போம். அவரே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நித்திய ஜீவனை தந்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.